ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாசி மாதம் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதத்தினுடைய கோச்சார அமைப்புகளை பார்க்கிற போது ராசியிலேயே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். ஆறாம் இடத்துல மகரத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். ஏழாம் இடத்துல ராகு, சூரியன், புதன், சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார்கள். எட்டாம் இடத்துல சனி பகவான் உங்களுக்கு அஷ்டம சனியாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். லாபஸ்தானத்துல பதினோராம் இடத்துல நல்லபடியாக குருநாதர் அமர்ந்திருக்கிறார். அவருடைய இருப்பாலும் குருநாதனுடைய தொடர்பாலும் குருவின் இருப்பாலும் பதினொன்று, மூன்று, ஐந்து, ஏழாம் இடங்கள் நல்லபடியாக சுபத்துவமாக இருக்கிறது. இந்த மாதத்தினுடைய தொடக்கத்துல இதுதான் கோச்சார நிலைகள். இந்த மாதத்தினுடைய பனிரெண்டாம் தேதி அளவில் செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்திலே சென்று அமர்ந்து குருவின் பார்வையை வாங்க இருக்கிறார். இந்த மாதத்தினுடைய பதினெட்டாம் தேதி அளவில் உங்களுடைய ஜீவனாதிபதி சுக்கிர பகவான் உச்சமடைந்து அஷ்டம சனி பகவானை சாந்தப்படுத்த போகிறார். இரண்டாம் இடத்திற்கு சுப பார்வைகள் கிடைக்கப் போகிறது. இதன் அடிப்படையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாசி மாதத்துல சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லா நற்பலன்களும் நல்லபடியாக நடக்க காத்திருக்கிறது. கோச்சாரத்தின் அடிப்படையில சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அஷ்டமச்சனி ஜென்மச்சனி என்றாலே பெரிய அளவுல நன்மைகள் சொல்ல முடியாது. ஆனால் இந்த கோச்சார அமைப்புல அத்தனை கிரகங்களும் சிம்மராசிக்காரர்களுக்கு சாதகமாக வந்திருக்கிறது. பெரும்பாலான கிரகங்கள் ஏழாம் இடத்தில் அமர்ந்து குருவின் பார்வையை வாங்கி சுபத்துவமாக ராசியை பார்க்க போகிறது. அது மட்டுமல்ல, ராசிநாதன் சூரிய பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். குருவின் பார்வையில சிவராஜ யோக அமைப்புகளை ஏற்படுத்தி கொண்டு நல்லபடியாக புனிதத்துவமாக தன் வீட்டை தானே பார்க்க போகிறார் சிம்மாதிபதி. ராசியிலே இருக்கக்கூடிய கேது ஒரு விதமான விரக்தி நிலையை உங்களுக்கு தந்து கொண்டிருந்தவர் இப்போது அவரும் சாந்தப்பட போகிறார். லாபஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்து உங்களுடைய வெற்றிகளையும் ஆதாயங்களையும் லாபங்களையும் அனைத்து முன்னேற்றங்களையும் குறிப்பாக உங்களுடைய பொருளாதாரத்தை உறுதி செய்து தந்து கொண்டே இருக்கிறார். அவருடைய சம சப்தமமான பார்வை ஐந்தாம் இடத்துக்கு விழுந்து கொண்டே இருக்கிறது. ஐந்தாம் இடம் உங்களுடைய பூர்வ புண்ணியம், உங்களுடைய அதிர்ஷ்டம், உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய புத்தி கூர்மை, உங்களுக்கு ஏற்படக்கூடிய அத்தனை நன்மைகளும் ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் குருவின் பார்வையிலேயே இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஐந்தாம் அதிபதியாகி குரு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலே ஒரு பன்னிரெண்டாம் தேதி அளவிலேயே ஆறாம் இடம் வலிமை இழக்கப் போகிறது. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அத்தனை கிரகங்களும் அப்படியே ஏழாம் இடத்துக்கு வந்து விடுகிறார் விடுகிறார்கள். குறிப்பாக கடைசியாக இருந்த செவ்வாய் பகவான் கூட பன்னிரெண்டாம் தேதி ஏழாம் இடத்துக்கு வந்து குருவின் பார்வையில மங்கள யோகத்தை வாங்கி கொண்டு நேரடியாக ராசியை புனிதப்படுத்த போகிறார்.
அது மட்டுமல்ல, உங்களுடைய ஜீவனாதிபதி இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் ஒரு பதினெட்டாம் தேதி அளவில் உச்சமடைந்து சனியை சாந்தப்படுத்த போகிறார். அஷ்டம சனி பகவான் ஏற்கனவே குருவின் வீட்டுல ஓரளவுக்கு சாந்தமாகத்தான் இருக்கிறார். இந்த மாதத்துல உச்ச சுக்கிரனுடைய சேர்க்கையில அதீத சுபத்துவத்தை அடைந்து நல்ல சாந்தமாக போகிறார். உண்மையில சொல்றேன், அஷ்டமச்சனி என்ற பேச்சுக்கே இடமில்லை. மாசி மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், பருத்தி புடவையாவே காய்த்து விடும். சரியாக புரிந்து கொள்ளுங்கள், இது வெறும் வாய் வார்த்தைகள் இல்லை, உண்மையாகவே கோச்சாரம் அற்புதமாக இருக்கிறது. இரண்டாம் இடம் உங்களுடைய குடும்ப வீடு. இரண்டாம் இடத்துக்கு நேரடியாக சனியின் பார்வை இருந்தது. சமசப்தமாக பார்த்து குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தி கொண்டே இருந்தார். சிம்ம ராசிக்காரர்கள் இதிலும் நேர்மையானவர்கள், வெளிப்படை தன்மையோடு இருப்பவர்கள், யாருக்கும் முதுகிலே குத்த மாட்டார்கள். குத்துவதாக இருந்தாலும் நெஞ்சிலே குத்தக்கூடியவர்கள். ஃபேஸ் டு ஃபேஸ், அதாவது திரைமறைவில் செயல்படக்கூடியவர்கள் இல்லை, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர்கள் அல்ல சிம்ம ராசிக்காரர்கள். வெளிப்படை தன்மையோடு வாழக்கூடியவர்கள், நேர்மையானவர்கள். அதாவது சிம்ம ராசிக்காரர்களுடைய நேர்மையான பண்பிற்கு இந்த கோச்சார அமைப்புகள் அத்தனை கிரகங்களும் உங்களுக்கு நன்மை தருவதாக வந்திருக்கிறது. இரண்டாம் இடத்துக்கு உச்ச சுக்கிரனுடைய பார்வை இருக்க போகிறது. அஷ்டம சனி பகவான் உச்ச சுக்கிரனுடைய சேர்க்கையில நல்ல சுபத்துவமாக இருக்க போகிறார். ஏழாம் இடத்திற்கு அத்தனை கிரகங்கள் வந்து அமர்ந்திருந்தாலும் ஏழாம் இடத்துக்கு நேரடியாக குருவின் பார்வை கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. ராசிநாதன் குருவின் பார்வையில சிவராஜ யோக அமைப்புகளை ஏற்படுத்தி கொண்டு சூரிய பகவான் தன் வீட்டை தானே பார்க்க போகிறார். ஆறாம் இடம் வலிமை இழக்கிறது, எட்டாம் இடம் சுபத்துவம் அடைகிறது. ஆறாம் இடம் எட்டாம் இடம் என்று சொன்னாலே கடன், நோய், எதிர்ப்பு, வம்பு, வழக்கு, அவமானம், ஜெயில், சிறை, விபத்து, கேவலம், அசிங்கம். அதாவது ஆறாம் இடமும் எட்டாம் இடமும் ஒரு மனிதனுக்கு தேவையே இல்லாத துர்ஸ்தானங்கள். அதாவது ஆறாம் இடம் எட்டாம் இடம் என்பது சுமை, கொடுமை, கடுமை, அத்தனை பாபத்துவமும் ஆறாம் இடம் தானே, எட்டாம் இடம் தானே. எட்டாம் இடத்துல உச்ச சுக்கிரன் சென்று அமர்கிறார். ஆறாம் இடம் பலவீனமாகி ஏழாம் இடம் வலுக்க போகிறது. உண்மையில சொல்றேன், நல்லது ஒரு தசாபுத்தி மட்டும் மட்டும் இப்போது உங்களுக்கு நடந்து கொண்டிருந்தால் திருமணம் நடப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்கும். உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே அப்படியே விலகும். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். ஏற்கனவே இருக்கிற நண்பர்களுக்கும் உங்களுக்கும் இடையில் நல்ல கருத்து ஒற்றுமை இருக்கும். காதலன் காதலி, அதாவது நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் இப்போது ஒருவரை ஒருவர் ஆழமாக புரிந்து கொள்ள போகிறீர்கள். அந்நியோன்யம் ஏற்படும். குடும்பத்துக்குள் ஏற்பட்ட தேவையில்லாத குழப்பம் எல்லாமே அப்படியே விலக போகிறது. கணவன் மனைவிக்கு இடையில தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள் எல்லாம் அப்படியே விலக போகிறது. சூடான விவாதங்களை தவிர்த்து விட்டு காதலில் விழப்போகிறீர்கள். உண்மையில சொல்றேன், என்னால் எந்த தீய பலனும் சொல்ல முடியவில்லை. வருமானம் அதிகரிக்க போகிறது, பெயர் புகழ் அதிகரிக்க போகிறது, உடல்லையும் மனதிலையும் ஒரு விதமான தன்னம்பிக்கை உற்சாகம் பிறக்க போகிறது. ஆண்டவன் இருக்கிறார், நம்மை உண்மையாக நேசிக்கக்கூடிய உறவுகள் இருக்கிறார்கள் என்பதை உணரப் போகிறீர்கள். உங்கள் பக்கம் காற்று வீசிக்கொண்டே இருக்கிறது. இந்த பலன்கள் எல்லாமே உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில செயல்படும். Please clearly understand. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல லக்னம் லக்னாதிபதி நல்ல வலுவாக இருந்து அடுத்தடுத்து நல்ல யோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் இந்த கோச்சாரம் அற்புதமாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும்.
அதே நேரத்துல உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல லக்னம் லக்னாதிபதி பாவத்துவமாக இருந்து ஆறு எட்டு போன்ற பாவத்துவ அவயோக தசாபுத்திகள் இப்போது உங்களுக்கு நடந்து கொண்டிருந்தால் அஷ்டம சனி காலங்கள்ல என்னால் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்னு சொல்ல முடியாது. எப்போதுமே கோச்சார பலன் என்பது ஒரு பொதுவான பலன். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தையும் கோச்சாரத்தை இணைத்து தான் நீங்கள் பலன்களை பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். எது எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த மாசி மாதத்துல சிம்ம ராசிக்காரர்களுக்கு அத்தனை கிரகங்களும் கோச்சார அமைப்புல நன்மையே தந்து கொண்டு இருக்கிறது. உங்களுக்கு இப்போது என்ன தசாபத்தி நடந்தாலும், என்னதான் உங்களுக்கு லக்னம் லக்னாதிபதி பலவீனமாக இருந்தாலும் ஒரு முப்பத்தைந்து நாற்பது சதவீதமான நன்மைகள் கண்டிப்பாக கிடைத்துவிடும். அது வெறும் நாற்பது சதவீதம் தானா அல்லது தொண்ணூறா நூறா என்பது உங்களுடைய பிறந்த ஜாதகம் பேசும். எப்படி இருந்தாலும் இந்த கோச்சார அமைப்புகள் உங்களுக்கு கை கொடுத்திருக்கிறதுனால இந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மிஸ்யூஸ் பண்ணவே கூடாது. களத்திரம் நன்றாக இருக்கிறது. கணவன் மனைவி, காதலன் காதலி, வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், நண்பர்கள், புதிதாக அறிமுகமாகக்கூடிய மனிதர்கள், அக்கம் பக்கத்திலே இருக்கக்கூடியவர்கள், அதே நேரத்துல மாற்று இனம் மதம் மொழி பேசக்கூடியவர் என்று சொல்லி உங்கள் வாழ்க்கைக்குள் வரக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் உங்களுக்கும் இடையில அற்புதமான புரிதல் ஏற்பட போகிறது. சகோதர ஒற்றுமை அதிகரிக்க போகிறது. அதாவது வித்யாகாரகன் புதன், கல்வியை தரக்கூடியவர், இந்த மாதம் முழுவதுமே குருவினுடைய தொடர்புல சரஸ்வதி யோகத்திலே இருக்கிறார். மாணவர்கள் கல்வியில முன்னேற்றமாக போகலாம். Auditing, accounting, teaching, banking, marketing, media துறை, எழுத்துத்துறை, யூடியூப், பேஸ்புக் இது போன்ற அமைப்புகளில் நீங்கள் செயல்பட்டுக் கொண்டிருந்தால், இணையதளம், ஐடி துறை, செல்போன் கடை வைத்திருப்பவர்கள், பேசி பிழைப்பவர்கள், வியாபாரிகள் அத்தனை பேருக்குமே அற்புதமாக இருக்கிறது. இடைத்தரகர்களுக்கு கூடுதல் லாபங்களும் நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. சனி பகவான் மாதத்தினுடைய பிற்பகுதியில உச்ச சுக்கிரனை சேர்த்துக் கொள்ள போகிறார். குருவின் வீட்டுல உச்ச சுக்கிரனோடு சேர்க்கிறார். அதீத சுபத்துவம். சனியினுடைய துறையில் நீங்கள் எந்த ராசி எந்த லக்கணமாக இருந்தாலும், குறிப்பா சிம்ம ராசிக்காரர்கள் யாராவது சனியினுடைய துறையில செயல்பட்டுக் கொண்டிருந்தால் இரட்டிப்பு நன்மைகளை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள முடியும். அதாவது கிளீனிங் பொருட்கள் விற்பனை செய்பவர்கள், மரத்தளபாடங்கள் விற்பனை செய்பவர்கள், இரும்பு கடை வைத்திருப்பவர்கள், காய்லாங்கடை வைத்திருப்பவர்கள், மெக்கானிக் செட் வைத்திருப்பவர்கள், அங்கே வேலை செய்யக்கூடிய ஊழிய ஊழியர்கள், குடிக்கக்கூடாத திரவம் எல்லாம் சனிதானே, பெட்ரோல் பங்க் வைத்திருப்பவர்கள், அங்கே வேலை செய்யக்கூடிய வேலை தொழிலாளிகள், அதே நேரத்தில் மதுபான கடை வைத்திருப்பவர்கள், அங்கே வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள், கல் மண் உடைத்து கல்மண் ஏற்றி இறக்குபவர்கள், கிரசர் பணி செய்பவர்கள் அத்தனை பேருக்குமே அற்புதமான பொற்காலமாக இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புத அற்புதமான மிக நல்ல கோச்சாரம் சிம்மராசிக்காரர்களுக்கு நடந்து கொண்டே இருக்கிறது. மாசி மாதம் என்று சொல்கிற போது மாசி மாசத்துல வர வரக்கூடிய இந்த மக நட்சத்திர நாட்கள்ல சரியாக நீங்கள் இறை வழிபாடுகளில் ஈடுபடுகிற போது பித்ரு தோஷத்திலிருந்து, முன்னோர்களின் சாபத்திலிருந்து நீங்கள் விடுபட முடியும். அதாவது சிம்மராசி என்று சொல்கிற போது உத்திரம், பூரம், மகம், அங்கே அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் இருக்கிறது. மக நட்சத்திரத்திலே மாசி மாசத்திலே வரக்கூடிய மக நட்சத்திர நாட்கள்ல இறை வழிபாடுகளில் நீங்கள் நிச்சயமாக கலந்து கொள்ள வேண்டும். இறை வழிபாடுகளில் மக நட்சத்திர நாட்களில் நீங்கள் ஈடுபடுகிற போது பித்ரு தோஷத்திலிருந்து நீங்கள் அப்படியே வெளிவர முடியும். முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற முடியும். மாசி மாசத்துல மகா சிவராத்திரி, நான் அதை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. மாசி மாசத்துல வரக்கூடிய மகா சிவராத்திரி நன்னா நன்னாள்ல நீங்கள் இறை வழிபாடுகளில் கண்டிப்பாக ஈடுபட வேண்டும். தீய கர்ம வினைகளிலிருந்து நீங்கள் அப்படியே விடுபட முடியும். மாசி மாசத்திலே வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நன்னாள்ல Vinayaka பெருமானை நீங்கள் வணங்குகிற போது தடைகள் விலகும், வெற்றிகள் குவியும். நீங்கள் எந்த ராசி எந்த லக்கணமாக இருந்தாலும் குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்கள் விநாயக பெருமானை பிள்ளையார் அப்பாவை வணங்க வேண்டும். நீங்கள் நீங்கள் மற்ற தெய்வத்தை வணங்குகிறீர்களோ இல்லையோ, அல்லது எந்த தெய்வத்தை வணங்குவதற்கு முன்பாகவும் விநாயக பெருமானை வணங்க வேண்டும். பிள்ளையாரை வணங்குகிற போது தடைகள் விலகும், வெற்றிகள் குவியும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாசி மாதம் உங்களுக்கான மாதமாக இருக்கிறது. வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாசி மாதம் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. Yogi Mathan Astro Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.